Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி பாஸ்தா குக்கரில் சுலபமாக எப்படி செய்யணும்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இந்த பாஸ்தா எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி பாஸ்தா. இது இந்த சிப்பிலாம் இருக்குல்ல அந்த மாடலு. இன்றைக்கி வந்து பன்னீர் வந்து ஒரு ஐநூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன் நான். ரெண்டுத்தையும் கொஞ்சம் சேர்த்து போட்டு செய்வோம், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாச்சு, ப்ரோட்டீன் ஆச்சுன்னு. இதுக்கு மூணு தக்காளி பழம், நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு நாலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹோல் கரம் மசாலா வந்து நான் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து நான் வந்து இந்த மில்கி மிஸ்ட் பன்னீரை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஐநூறு கிராமையுமே நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ப்ரோட்டீன் வந்து நல்லா ரிச் ப்ரோட்டீன் இருக்கனால நான் வந்து பன்னீர் வந்து ஐநூறு கிராமையுமே எடுத்துக்கிறேன். ஐநூறு கிராம் வந்து பாஸ்தாக்கு ஐநூறு கிராம் பன்னீர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், பீசஸாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பன்னீரே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குது. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணியில் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சிடணும். இந்த பாருங்கள், வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா ரெண்டு கேப்சிகம் நல்லா பெரிய சைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதையுமே வந்து நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது வந்து நல்லா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ பாஸ்தாவை ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பச்சை தண்ணியிலே அப்படியே கழுவிக்கலாம். நம்ம சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் வந்து இது ஈஸியாக இந்த மெத்தடும் முடிஞ்சிடும், கடகடன்னு முடிஞ்சிடும் நமக்கு. இதை பாருங்கள், இதை வந்து இப்படி ஊற வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினா போதும் பச்சை தண்ணியில். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். நான் வந்து பெரிய குக்கர் தான் வைக்க போகிறேன். ஆனால் உங்களுக்கு அதில் தெரியாதுன்றனால சின்ன பேனில் வச்சு காட்டுறேன் நான். சைஸ் வந்து இது தெரியுன்றதுக்காக. இந்த பேனில் சும்மா ஒரு குழி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை அப்படியே போடுங்க. அப்படியே பட பட படன்னு வெடியும். அது அது வெடிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் நீல வாக்கில் நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே போட்டு வதக்குங்க. நல்லாவே லைட்டாக அப்படியே வதக்கி கொடுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வதக்குங்க. ஹைட்டான குக்கர் வைக்கும் போது இதுக்குள்ளே இருக்க இன்க்ரீடியன்ஸ் வந்து தெரியாதுன்றனால நான் இந்த பேன் வச்சுக்கிறேன். இந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் தான் செய்யலாம். அதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. அதனால் நான் வந்து இதை வதக்கிட்டு நான் வந்து பெரிய குக்கரில் தான் மாற்றிக்குவேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இதை வச்சுருக்கேன் நான். இப்போ பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையுமே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு. இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையுமே போட்டு நல்லா வதக்கிங்க. நான் அன்றைக்கி ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே நம்ம வதக்க ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா அப்படியே அதில் அந்த பேன்லேயே அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க.
இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் நம்ம போட போகிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இதை பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை ஸ்மெல்லாம் போயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா பாஸ்தாக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம சேர்க்குறோம். இல்லைன்னா சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு காரம் சாரெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்தாலே அப்படியே லைட்டாக கொஞ்சம் வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம அப்படியே கிளறி கொடுத்துடலாம். அந்த பாருங்கள், அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்குவோம். நம்ம சால்ட் உப்பு தான் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பாஸ்தாவில் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து கல் உப்பே போட்டுக்கலாம். நம்ம அந்த மெத்தடில் செய்யும் போது தூள் உப்பு போடுவோம். இதில் கல் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி உப்பு போடும் போது அந்த தக்காளி பழமும் நல்லாவே சீக்கிரமாக வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுலபமாக முடிஞ்சிடும். அதே சமயத்தில் இந்த பாஸ்தாவில் உப்பு காரம்லாம் ஏறி ரொம்ப ருசியாக இருக்கும். நாம் இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் அரை கிலோன்றனால ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கும், அதுக்காக தான். கொத்தமல்லி தூள் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலாவை அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்குவோம். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாமே நல்லா வதங்கட்டும். உப்பு இருக்கனால அப்படியே அந்த தக்காளி பழம் வந்து அப்படியே கொஞ்சம் மசிஞ்சு தண்ணி வருது பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேப்சிகம், அதையுமே போட்டு வதக்குங்க. கேப்சிகம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இப்படி வதக்கி கொடுத்தாலே போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி கனமான பாத்திரத்தில் செய்யும் போது நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. கிளறத்துக்கும் நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பன்னீரையுமே நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. இந்த பன்னீரில் வந்து அந்த உப்பு காரம்லாம் நல்லா வந்து ஏறும். நல்லா அப்படியே கிளறி கொடுங்க. இந்த பன்னீர் உடையாத மாதிரி பார்த்துக்கணும் நம்ம. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ போட்டிருந்தேன்னா இந்த குக்கர்லேயே வச்சு நான் மூடி வச்சுருவேன். இது வந்து பத்தாது நமக்கு, அரை கிலோ போட்டிருக்கனால. அதனால தான் நான் வந்து இதை அப்படியே பெரிய குக்கரில் நான் அப்படியே மாற்றிட்டே வச்சிட போகிறேன். இந்த பாருங்கள், மாற்றிட்டேன். உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப உள்ளே அடங்கின மாதிரி இருக்கா, அது தெரியாதுன்றனால தான் இப்போ நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் அந்த தண்ணியை பாஸ்தாவில். அதை எடுத்து நம்ம அப்படியே கொட்டி கிளற வேண்டியது தான். இதை பாருங்கள், இதை அப்படியே கொட்டிக்கிங்க. கொட்டி அப்படியே கிளறி விடுங்க. இந்த மாதிரி அப்படியே கிளறி கொடுங்க. பொறுமையாக கிளறி கொடுங்க. ஏன்னா வந்து பன்னீர் போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப ஃபோர்ஸாக நம்ம அப்படியே கிளறும் போது அப்புறம் உடச்சிக்கும் அது, அதுக்காக தான். அப்புறங்க அப்படியே கமகமன்னு வாசனையாக வரும். அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு வதங்கும் போது நல்ல ஃப்ளேவர் வரும் நமக்கு. இப்போ வதக்கி கொடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த பாஸ்தாவுக்கு வந்து தேவையான அளவு வந்து தண்ணி வந்து ஊற்றிடுவோம். அந்த பாஸ்தா வந்து முழுகிற அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் இல்லை ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க.
நிறையாவும் ஊற்றக்கூடாது, அப்புறம் சொத சொதன்னு ஆகிடும். ஒரு ரெண்டு டம்ளர் அது முழுகிற அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அப்புறங்க அப்படியே நல்லா வந்து கொதிக்கும். இப்போ அப்படியே இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அது நல்ல ஃப்ளேவர் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி மாடலில் தான் வரும் இது. கரம் மசாலா வந்து நீங்கள் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி போட்டு போட்டுக்கிறேன். இப்போ அப்படியே வதக்கி கொடுங்க. தண்ணி பாருங்கள், நிறையாலாம் ஊற்றலை, லைட்டாக அந்த பாஸ்தா வந்து முழுகிற அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் தேவைப்படும். அரை கிலோக்கே நான் சொல்ல வரேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுங்க. இப்போ நாம் வந்து ம எல்லாமே நல்லா கிளறிட்டோம். உப்பு காரம் எல்லாமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்குங்க. வேணும்னா உப்போ இல்லை ஒரு காரமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் குக்கரை மூடிட்டு திரும்ப நம்ம வெயிட் போட்ட பிறகுலாம் நம்ம சேர்க்க முடியாது, அந்த டேஸ்ட்டே மாறிடும். இதை பாருங்கள், இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஆவி வந்தோன்னா வெயிட் போடுங்க. வெயிட் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் சீக்கிரமாகவே வந்துடும். இதை பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள், விசில் வருது பாருங்கள். ஒரு ரெண்டு விசிலில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு எயிட் மினிட்ஸ் அப்படியே நீங்கள் ஆற வச்சுருங்க. அந்த குக்கரிலோட அந்த ஆவியெல்லாம் போனோன்னே நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இந்த ஆவியெல்லாம் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கம கமன்னு அந்த விசில் வரும்போதே அந்த பாஸ்தாவோட டேஸ்ட் வந்து கம கம கமன்னு அடிக்கும் அப்படியே. இப்போ ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம நார்மலாக செய்கிறதோட. இதை பாருங்கள், சூப்பராக அப்படியே பூ போல் வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி அப்படியே தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இது அப்படியே சுட சுட பசங்களுக்கு ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வாசமாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த காரம் உப்பெல்லாம் அந்த பாஸ்தாவில் ஏறி இருக்கும். இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.